எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
ஸ்டாலின் பேசுகிறார். பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம். எந்த பஸ்? Pink colour bus. அது எப்படிப்பட்ட பஸ்? ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும், மேற்கூரை தானா காற்றில் பறக்குது, டயரோட கலந்துகிட்டு போகுது. அப்படிப்பட்ட பேருந்துல அவர் பயணம் செஞ்சு விரட்டி நம்ம பிடிக்கிறாராம். திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, 26 இல்ல, 31 இல்ல, 36 கூட பிங்க் கலர் பஸ் வந்து எங்களுடைய பேருந்தை நெருங்க முடியாது.
வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
திமுகவுக்கு இந்த தேர்தலில் நீங்கள் கொடுத்த அடியை விட பலமான அடியை நீங்கள் கொடுத்தால்தான் அந்த கொள்ளை கூட்டம் நிரந்தரமாக ஒழியும்.
2026 சட்டமன்ற தேர்தலிலே இப்படிப்பட்ட பித்தலாட்டம் செய்கின்ற அரசுக்கு மரண அடி கொடுக்க வேண்டும். கொடுப்பீங்களா?